இஸ்ரேல் குடியேற்ற நிர்மாணங்களை முடிவுக்கு கொண்டு வருமாறு வலியுறுத்தும் தீர்மானம் மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது அமெரிக்கா பிரசன்னமாகி இருக்கவில்லை என்பதுடன் 15 உறுப்பு நாடுகளை கொண்ட பாதுகாப்பு பேரவையில் குறித்த தீர்மானத்திற்கு ஆதரவாக 14 வாக்குகள் வழங்கப்பட்டுள்ளன. பலஸ்தீன நிலத்தில் யூத குடியேற்றங்களை அமைப்பது தொடர்பில் அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பிளவை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமாவின் நிர்வாகம் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானத்தை இஸ்ரேல் நிராகரித்திருப்பதுடன் அதன் விதிகளுக்கு கட்டுப்படப் போவதில்லை எனவும் கூறியுள்ளது. 1967ஆம் ஆண்டு இடம்பெற்ற மத்திய கிழக்கு யுத்தத்தின் போது பலஸ்தீனத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட பகுதிகளில் யூத குடியேற்றங்களை விஸ்தரிக்கும் நடவடிக்கையை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறார். இஸ்ரேலை பாதுகாக்கும் நீண்டகால அணுகுமுறையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு நடவடிக்கையாக அமெரிக்க ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகுவதற்கு ஒரு சில நாட்களே எஞ்சியிருக்கும் நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமாவின் நிர்வாகம் இந்த தீர்மானத்தினை மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலுக்கு வருடாந்தம் சுமார் 3 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான ராணுவ உதவிகளை அமெரிக்கா வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் குடியேற்றங்களை முடிவுக்கு கொண்டுவர வேண்டுமென வலியுறுத்தும் தீர்மானத்தை New Zealand, Malaysia, Venezuela, Senegal ஆகிய நாடுகள் முன்வைத்திருந்தன. இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானத்திற்கு குடியரசுக் கட்சியினர் உள்ளிட்ட ஜனநாயக கட்சியினரும் எதிர்ப்பு வெளியிட்டிருப்பதுடன் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துமாறும் வலியுறுத்தியுள்ளனர். ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் பதவியிலிருந்து விலகும் பான் கி மூனும் இந்த தீர்மானத்தை வரவேற்றிருக்கும் அதேவேளை சர்வதேச சட்டங்களுக்கு இஸ்ரேல் மதிப்பளிக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபைக்கான ரஷ்ய தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு பின்னர் ஐக்கிய நாடுகள் சபையை பொறுத்தவரை மாற்றங்கள் இருக்கும் என்று இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் டொனால்டு ட்ரம்ப் சுட்டிக்காட்டினார். டொனால்டு ட்ரம்பின் விமர்சனத்தை நிராகரித்த வெள்ளை மாளிகையின் பிரதி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பென் ரோட்ஸ் எப்போதும் ஒரே ஜனாதிபதி பதவியில் இருக்க மாட்டார்கள் எனவும் கூறியுள்ளார்.